பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், பாக்கு மட்டை, பிளாஸ்டிக் கழிவுகள். அவர்கள் 100 ரூபாய் காணிக்கை செலுத்தியுள்ளார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும்.
தாரமங்கலத்தைச் சேர்ந்த.
ஹாய், நான் உங்கள் pavideepak. ரொம்ப நாள் கழித்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்குறோன்னு நினைக்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக எல்லாருமே நடு காட்டுக்குள்ளே சும்மா கம்பீரமாக அமைஞ்சிருக்கிற ஆதி கருவன்ராயர் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோங்க. இதான் பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேமுங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேமை கிராஸ் பண்ணி தான் நம்ம கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் வீட்டிலேருந்து காலைல வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஸோ அங்கே வந்து கரெக்டாக பவானி சாகர் டேம்லேருந்து பஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே வந்து ஏறி இப்போ கோவிலுக்கு தான் போயிட்டுருக்குறோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 100 வண்டி மட்டும்தான் அலௌடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா பஸ்ஸுலேயே வந்து போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா காராச்சிக்குறை செக் போஸ்ட்டுங்க. இங்கே வந்து நம்மளை ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. அது என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருளுக்கெலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே அலௌடே இல்லைங்க. ஏன்னா இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்களா. ஸோ அங்கே வந்து நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த அனிமல்ஸை வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது. ஸோ அதுக்கு தான் வந்து நம்மளை செக் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணிட்டு உள்ளே அனுப்பிச்சி விடுவாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் தான் வந்து போயிட்டுருக்குறோங்க. போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஊர், ஒரு கிராமம் இருந்துச்சுங்க. உண்மையாகவே அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை முறைங்க. இப்போ பார்க்குறீங்களே தண்ணி, இதுதான் பார்த்தீங்கன்னா பவானி சாகரோட பேக் சைடுங்க. அந்த டேமோட பேக் சைடு. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேமுக்கு போயிருப்போம். இதை வந்து பேக் சைடு தண்ணிங்க. இங்கே தான் நிறைய யானையெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது கூட அந்த டிரைவர் அண்ணாட்ட கேட்டோம், ஏங்கன்னா யானையில எது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நேற்று வந்து நான் வந்தேம்மா, ஸோ நேற்று பஸ் ஓட்டிகிட்டு வரும்போது ஈவினிங் வந்து ஒரு 6:30 இருக்குன்னு சொன்னாங்க. 6:30 போல் அந்த அந்த தண்ணி ஓரம் வந்து நிறைய யானை வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இந்த ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா மலை, அது வந்து கொடநாடு வியூ பாயிண்ட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் கொடநாடு வியூ பாயிண்ட் போயிருந்தீங்க அப்படின்னா இந்த மலையை வந்து அவ்வளோ கிளியரன்ஸாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து நம்ம ரோட்டில் அழகாக சும்மா ஜம்முன்னு வந்தாச்சு. இனிமே தாண்டா ஆட்ட ஆரம்பம் அப்படின்ற மாதிரி தாங்க ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோவில் வரைக்குமே வந்து ரோடே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல மண்ணுத்தரை, ஸோ இதே மாதிரி தான் மண்ணுத்தரை இருக்கும்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கங்கே குழியிலலாம் வந்து மண் கல்லெல்லாம் வந்து கொட்டி வச்சுருக்குறாங்க. ஏன்னா பஸ்ஸு வண்டியெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஏதுவாக வந்து கொட்டி வச்சுருக்குறாங்க. ஆனால் போய் சேர்றதுக்குள்ளே எப்போ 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 ஒரு வழியே ஆகிட்டோங்க. அப்புறம் கோவில் கமிட்டி சார்பாக பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பால் வண்டி, தண்ணி வண்டி, அப்புறம் டாய்லெட் போகிற அந்த லேடிஸ் டாய்லெட் போகிறதுக்கு அந்த வண்டி, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கோவில் போகிறதுக்கு முந்தின நாள்லேருந்து மழைங்க. அன்றைக்கி நைட்டும் மழை, வரும்போதும் மழை. இப்போ ஆப்போசிட்டில் வருது பார்த்தீங்களா பஸ்ஸு. இந்த பஸ்ஸெல்லாம் ஹைவே ரோட்டில் என்ன ஸ்பீடில் போகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆனால் இந்த ரோட்டில் எவ்வளோ ஸ்லோவாக வருது பாருங்கள். அப்படியே மெதுவாக தான் உருந்துக்கிட்டே வரும். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ்ஸு போகும்போது இன்னொரு பஸ்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இடம் விட்டுருவாங்க. இது வந்து ஆறெல்லாம் கிராஸ் பண்ணுற இடம் தாங்க. இப்போ பஸ்ஸு வருதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து சைடு போட்டிருக்கிறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வர்ற வண்டிங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டில் வர்றவங்க வந்து வழி கொடுத்துருவாங்க. அப்புறம் நாங்கள் போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிட்டாச்சி ஜேசிபிலாம் வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா இல்லை சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்களான்னு தெரியலிங்க. அப்புறம் ரொம்ப நேரம் ஆகி போச்சுங்க. கிட்டத்தட்ட கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டரோ சம்திங் தான் இருக்குங்க. ஆனால் போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆகி போச்சு. இதான் பார்த்தீங்கன்னா மாயாறுன்னு சொல்லுவாங்க. இந்த மாயாத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு தண்ணி வரும், திடீர்னு தண்ணி காணாமல் போயிடும். ஸோ அந்த காலத்தில் எங்கள் பாட்டியெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆற்றுல தான் பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாப்புல சட்ட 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 சடன்னு தண்ணி வரும், தண்ணி வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது அந்த காலத்தில் எங்கள் சமுதாய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட போயிருக்காங்க. அப்போது கடவுள்கிட்ட வந்து வேண்டியிருக்காங்க, கடவுளே என்னடா திடீர்னு இந்த மாயாத்தில் தண்ணி வருதே, நாங்கள் வந்து எப்படி உங்களை வந்து தரிசிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி கடவுள்கிட்ட வேண்டியிருக்கிறாங்க. உடனே கடவுள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மரத்தை வளைச்சி கொடுத்து அவங்களுக்கு பாதை அமைச்சு கொடுத்ததா வந்து சொல்கிறாங்க. எங்களோட ஆயா வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது உண்மை சம்பவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா சொன்னதுனால வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆப்போசிட்டில் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதே மாதிரி தான் எல்லாருமே வந்து வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா இல்லாத அனிமல்ஸ்னே சொல்ல முடியாது, எல்லா அனிமல்ஸுமே இருக்கும். ஏன்னா புலியை பார்த்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதோட இருப்பிடத்துக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்குறோங்க. அப்புறம் பார்த்தீங்களா அந்த மலை தான் பார்த்தீங்கன்னா கொடநாடு வியூ பாயிண்ட்டுங்க. ஊட்டி மேக்ஸிமம் போனவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கேருந்து அந்த கொடநாடு வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தோம்னா எங்கள் கோவில் வந்து நல்லா ஈஸியாகவே தெரியும். அப்புறம் இது வந்து உள்ளே போகிற கோவில் செக் போஸ்ட்டுங்க. இங்கேயும் வந்து செக் போஸ்ட்டு. அப்புறம் நாங்கள் பஸ்ஸில் வந்திருந்தோங்களா, ஸோ எங்கள் எல்லாத்தையும் வந்து கீழே இறக்கி விட்டு அப்புறம் கோவில் கமிட்டியில் வந்து ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த வண்டியில் வந்து கோவில் பக்கத்தாலே போய் இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து இறங்கி நடந்து போயிட்டு இருந்தோம்.
இப்போ கோயிலுக்கு போகும்போது ஒரு ஆறு ஒன்று போயிட்டுருக்குங்களா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மாயாறுன்னு தான் சொல்லுவோங்க.
தள்ளு தள்ளு மாமா, போய் தள்ளு மாமா.
இங்கேயும் அப்படி தான் திடீர்னு தண்ணி வந்துருங்க. எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது, திடீர் திடீர்னு தண்ணி வரும். எப்போவுமே வந்து இப்படி வண்டி ஏறிட்டு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி மட்டும் போகவே கூடாதுங்க. இருந்தாப்புல ரிவர்ஸில் போவோம். ஸோ வந்து சைடில் தான் நம்ம ஏறி போகணுமே தவிர வண்டி வந்து பின்னாடி போகக்கூடாது. இப்போ தான் எங்கள் கோவிலுக்கு வந்து வந்துட்டேங்க. ஸோ உண்மையாகவே சொல்கிறேங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மனசு அவ்வளோ ஒரு நிம்மதியாகவுமே இருந்துச்சு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா காடுங்களா, அங்கே போனாவே ஒரு ப்ளசன்ட் மூமெண்ட் தான், எப்படி சொல்கிறதுங்க, ஒரு மன அமைதி கிடைக்கும். அப்புறம் போயிட்டு பையனுக்கு மொட்டை எடுத்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கிளம்பிட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஆறுங்க. நான் சுற்றி பார்க்கலான்னு சொன்னது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுங்க, கவர்மெண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட எல்லை கொடுத்துருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே மட்டும்தான் நம்ம போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. இதான் வந்து கோவிலுங்க. ஸோ கோவிலை சுற்றி எத்தனை வண்டி நிற்கிது பாருங்கள். எல்லாமே கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்த வண்டிங்க தான். எப்போவுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 1000 வண்டி மினிமம் 1000 வண்டிலாம் வந்துடும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 250 வண்டி தான் உள்ளே வந்துச்சு அந்த மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு லைட்டாக கஷ்டமாக போச்சு, என்னடா இது லட்சக்கணக்கில் நம்மளோட சமூக மக்கள்லாம் வருவாங்களே, இந்த வருஷம் வந்து இவ்வளோ கம்மியாக தான் ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஓகே, போனோம், சாமி கும்பிட்டோம் மனசார. அப்புறம் பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் மனசார கும்பிட்டேங்க. இதாக பார்த்தீங்கன்னா நவகிரக சாமிங்க. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் இருப்பாங்க, நவகிரகங்கள் இருப்பாங்க. அப்புறம் போயிட்டு இவங்களையும் கும்பிட்டு கோபுரத்தையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாகவே சொல்கிறேங்க, நடு காட்டுக்குள்ளே சும்மா கம்பீரமாக இருக்கிறாங்க. நிறைய டைம் வந்து நானும் யோசிச்சிருக்கிறேன், என்னடா இது ஒரு சின்ன கோவில் தான், இவ்வளோ அனிமல்ஸ் இருக்குது, ஆனால் வந்து நம்ம கோவில் வந்து எதுவுமே பண்ணதில்லையே. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இத்தனை யானை இருக்குது, ஏதாவது யானை நினச்சா அந்த வேலை பிடுங்கி போட்டு போகலாம், அந்த சாமியை வந்து டேமேஜ் பண்ணலாம். ஆனால் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. எல்லா அனிமல்ஸுமே அதோட போக்கில் வந்து போயிட்டு வந்துக்கும், எதுவுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதே இல்லை. அப்புறம் எங்கள் ஆயாட்டே கேட்டேன், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாமே கடவுளோட சக்தி, அதனால வந்து எந்த அனிமல்ஸும் வந்து இங்கே கோவிலை வந்து சீண்டாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுவாங்க. அப்புறம் இங்கே ஆப்போசிட்டில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுறதுக்கு நேந்தி விட்டு கெடா வெட்டுவாங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேச்சுன்னா வெட்டிடுவாங்க. நானும் பார்த்தேன், சரி இந்த ஒரு கெடா வெட்டுறதை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தோம்னா அந்த கெடா வந்து ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்துச்சு. நீ எப்படி நீ வெட்டிடுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அன்னதான பந்தலுங்க. 24 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடக்கும். இது வந்து மெடிக்கல் கேம்புங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா போய் பார்த்துக்கலாம்.
அப்புறம் நாங்கள் வந்து கோவிலில் சாமி கும்பிட்டு திரும்ப வந்து போயிட்டு எங்கள் ஊர் இடத்துல வந்து பாய் போட்டு கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டோம். இந்தோ அந்த கெடா தாங்க, கெடா வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கெடா வெட்டி சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே வந்து இப்போ ஒவ்வொரு டெம்போ ஒவ்வொரு வண்டியில் வந்திருக்காங்க இல்லைங்களா, ஸோ எல்லாருமே அவங்கவுங்க சமைச்சு சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 3 நாள் மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க எல்லா மக்களுக்குமே வர்றதுக்குங்க. அப்புறம் மற்ற டைமெல்லாம் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அதாவது அமாவாசை நாட்களில் வந்து கோவில் ஆட்களுக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் கெடா வெட்டுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லவே இல்லை. இந்த ஒரு 3 நாள் மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. நம்ம போனதுக்கு நம்மளை பேக்கை தான் தூக்க விட்டாங்க தரமாக. அதுக்கப்புறம் போயிட்டுங்க ஒரு இடத்துல தங்கியாச்சு. அப்புறம் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் இந்த வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லைங்க. இல்லைன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். கூட்டமே இல்லை, கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஓகே. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை வண்டி நிற்குங்க. எப்படின்னு சொல்கிறதுனா ஆளே கிராஸ் பண்ண முடியாது, அந்தளவுக்கு வண்டி நிற்கும். இப்போ பாருங்கள் எப்படி விரிச்சோடி கிடக்குதுன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உடுமலைப்பேட்டைக்காரங்களாம் வந்து இந்த குதிரை பொம்மை, அதாவது சாமி குதிரையில் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அது ஆடுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாப்புல மழை வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் ஒரு வருஷம் கூட இது மாதிரி மழை வந்ததே இல்லை. அப்புறம் எங்களோட ஆளுங்கள்லாம் சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம்தான் நோம்பி டைமில் வந்து மழை வருதுங்களாமா. அப்புறம் அங்கே உள்ளவங்க என்ன சொன்னாங்க, மழை வந்ததுனால தான் தப்பிச்சிங்க, இல்லை அப்படின்னா வெயில் அடித்து அந்த காட்டுக்குள்ளே வந்து இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா திரும்ப மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் மழையோட மழையாக பார்த்தீங்கன்னா நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம்.
தீபி இங்க தீபி எத்தனை மாதிரி நிக்குது பாருதா.
அப்புறம் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மான் தெரியுதுங்களா? மான் பாருங்க, எக்கச்சக்கமான மானுங்க.
இங்க ஒரு கூட்டம் கூட்டமா நிக்குது பாரு தீபி.
சும்மா கூட்டம் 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 கூட்டமாக அவ்வளோ மானு. எப்படி சொல்கிறதுங்க, இந்த ஆடு மாடெல்லாம் எப்படி நம்ம மேய்ப்போமோ அது மாதிரி மானு தாங்க, ஏகப்பட்ட மானு.
ஏய் நம்மளை கூட்டு வந்தார்ல அவர் வந்துட்டாரு பாரு தீபி.
அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா?
8 8 8 8 8.
சாமி அப்படி எப்படி சொல்கிறேங்க, ஏகப்பட்ட மானு. ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டு தான் பார்த்தோம். அப்புறம் அந்த மாயாத்தில் பார்த்தீங்கன்னா மழை வேற வந்துட்டு இருந்துச்சுங்களா. எங்களுக்குள்ள லைட்டாக ஒரு பயம், ஒருவேளை திடீர்னு மாயாத்தில் தண்ணி வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டுங்க. அப்புறம் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் போனோம், கடவுளே தண்ணி திடீர்னு வரக்கூடாது, நாங்கள் கிராஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா இடமெல்லாம் இப்படி தான் இருந்துச்சு. கிளம்பி போகும்போது நமக்கும் பார்த்திங்கன்னா மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஓகே, மழை பெய்யாமல் இருந்திருந்தால் வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அடுத்த வருஷம் வந்து எங்கள் கோவிலுக்கு எத்தனை வண்டி வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் தெரியல. ஸோ பார்க்கலாம், கடவுள் மேலே நம்பிக்கை இருந்துட்டு போய்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சத்தியமங்கலத்தில் உள்ள ஒரு காட்டுக்குள்ளே தாங்க இந்த கோவில் இருக்குங்க. நெக்ஸ்ட் இயரில் வந்து எப்போ நோம்பி வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வந்து மனசார சாமி கும்பிட்டு போய்க்கலாம். ஸோ பாய், இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம்.